திருவருட்பா திரு அருட்பிரகாச வள்ளலாரின் திவ்ய சரித்திரத்தில் ஞானியார் உபதேசம் பெற்ற நிலை. திருச்சிற்றம்பல ஞானியார் என்பவர் ஒருவர் அடிகளின் அருமை பெருமைகளை அறிந்து அவர்களிடத்து அருள் உபதேசம் பெறுதல் வேண்டும் என்னும் விருப்பமுடையவராய் கருங்குழிக்கு வந்து அங்குள்ள நம் பெருமானை அடிவணங்கி தமது கருத்தை தெரிவித்தார். அதற்கு பெருமானார், துறவு நிலை மேற்கொண்ட தங்கட்கு கொல்லா அடியேன் உபதேசம் செய்தல் ஒவ்வாது என்று மறுத்தும் அவர் கேளாமை கண்டு, நின் நிலைமை என்னருளால் நீ உணர்ந்து நின்றடங்கில் இந்நிலையே என் நிலையை எய்து கான் முன்னிலையில் நிற்குருவி நாட்டாதே என்று உரைத்தான் இரக்கம் வாழ் சத்குரு என் சாமிநாதன் என்னும் வெண்பா ஒன்றினை அவர்களுக்கு வரைந்து கொடுத்து அனுப்பினர். அதனை பெற்றுக்கொண்டு அந்த ஞானியாரும் மதுரையில் உள்ள திருஞான சம்பந்த மூர்த்தி சுவாமிகள் மடத்திற்கு சென்று விட்டனர். பின் ஒரு கால் கருங்குழி புருஷோத்தம ரெட்டியார் என்பவர் மதுரையில் உள்ள சம்பந்தமூர்த்தி சுவாமிகளது மடத்திற்கு போய்விட்டதை அறிந்த அவருடைய தாய் தந்தையார் தம் பெருமானிடத்து வந்து தன் மகளை அங்கிருந்து அழைப்பித்து அருள வேண்டும் என குறையிருந்து கொண்டனர். அவர்களுடைய கருத்தை நிறைவேற்றி வைத்ததற் பொருட்டாக பெருமானார் அம்மடத்தில் உள்ள தம்முடைய மாணவராகிய திருச்சிற்றம்பல ஞானியாருக்கு எளிய நடையில் அந்த புருஷோத்தம ரெட்டியாரை அனுப்பி வைக்குமாறு கடிதம் ஒன்று எழுதினர். அக்கடிதமானது அந்த ஞானியாரும் கணக்கிலவதானி தேவிப்பட்டினம் முத்துசாமி பிள்ளையுமாக உரையாடி கொண்டிருக்கின்ற வேளையில் போய் சேர்ந்தது. அக்கடிதத்தை முத்துசாமி பிள்ளையும் படித்து பார்த்தார். பார்த்ததும் பெரிய மேதாவி ஒருவர் எழுதிய கடிதம் இலக்கண இலக்கிய செறிவின்றி இவ்வாறு இருக்கின்றதே என்று பதறி ஞானியாரை கேட்டார். அதற்கு ஞானியார், வள்ளலார் வார்த்தையாடி இருக்கும் காலங்களில் சிந்திய இலக்கணமே இந்த உலகில் பரவி இருக்கின்றது என்று அவ்விடையை மறுக்க, அந்த அவதானியர் அங்கனமாயின் அம்மாதிரி ஒரு கடிதம் அவரிடமிருந்து வரவழையுங்கள் என்று கூறினார். உடனே ஞானியாரும் அவ்வாறே ஒரு கடிதம் எழுதி அனுப்புமாறு நடந்த வரலாற்றையும் உடன் கூட்டி எழுதி அடிகட்கு அனுப்பி வைத்தனர். அக்கடிதத்தை கண்ட சுவாமிகள் வெறுப்புடன் அதனை பிச் என்று சொல்லி கீழே வைத்து விட்டனர். ஆனால் அச்சமயம் உடன் இருந்த தொழுவூர் வேலாயுத முதலியாருக்கு ஆற்றாமை இருக்க அவர் சுவாமிகளிடத்து அதனை எழுதி முடிக்குமாறு விண்ணப்பம் செய்து கொள்ள சுவாமிகள் 2 வரி மாத்திரம் எழுதி அவரிடம் தந்து மீதத்தை நீரே எழுதிவிடும் என்று கூறிவிட்டனர். அவ்வாறே கடிதத்தை தொழுவூர் வேலாயுத முதலியார் எழுதி முடித்து அனுப்பினார் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அருட்பெருஞ்சோதி.